ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருவடிகள் போற்றி புகழ் பாடும் நூற்றி எட்டு போற்றி ஓம் அங்கையற்கே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அருமறையின் வரம்பே போற்றி ஓம் அறம்பளற்கும் அம்மையே போற்றி ஓம் ளங்குமாரியே போற்றி ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி ஓம் அமுதநாயகியே போற்றி ஓம் அருந்தவநாயகியே போற்றி ஓம் அருள்நிறையம்மையே போற்றி ஓம் ஆலவாய்கரசியே போற்றி ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் ஆலால சுந்தரியே போற்றி ஓம் ஆனந்தவல்லியே போற்றி ஓம் இளவஞ்சிக் கொடியே போற்றி ஓம் இமயத்தரசியே போற்றி ஓம் இடபத்தோன் துணையே போற்றி ஓம் ஈஸ்வரியே போற்றி ஓம் உயிர் ஓவியமே போற்றி ஓம் உலகம்மையே போற்றி ஓம் ஊழ்வினை உள்வினை போற்றி ஓம் என் திசையும் போற்றி ஓம் ஏகன் துணையே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஐயம் போற்றி ஓம் ஒப்பிலாமுதே போற்றி ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்றோட்கும் போற்றி ஓம் கல்லாட்கும் மெளியோய்ப் போற்றி சுந்தரியே போற்றி ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி ஓம் கனகமணிக்குன்றே போற்றி ஓம் கட்பின் நரசியே போற்றி ஓம் கருணையூற்றே போற்றி ஓம் கல்விக்கு விட்டே போற்றி ஓம் கனகாம்பிகையே போற்றி ஓம் கதிரொளி சுடரே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் காட்சிக்கு இனியோய் போற்றி ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி ஓம் ை காத்தோய் போற்றி ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி ஓம் கூட கலாபமயிலே போற்றி ஓம் கோலப்பசுங்கிளியே போற்றி ஓம் சம்பந்த ஞானத்தாயே போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சங்கம் வளர்த்த் போற்றி ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி ஓம் சித்தம் போற்றி ஓம் சிவயோக நாயகியே போற்றி ஓம் சிவானந்தவல்லியே போற்றி ஓம் சிங்காரவல்லியே போற்றி ஓம் செந்தமிழ் தாயே போற்றி ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சொக்கர்நாயகியே போற்றி ஓம் நிலைக்கச் செய்தோய்ப் போற்றி ஓம் ஞானாம்பிகையே போற்றி ஓம் ஞானப்பூங்கோதையே போற்றி ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி ஓம் தண்டமிழ்த்தாயே போற்றி ஓம் திருவுடையம்மையே போற்றி ஓம் திசையெல்லாம் புரந்தாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் திருநிலைநாயகியே போற்றி ஓம் சுவையே போற்றி ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி ஓம் தென்னவன் செல்வியே போற்றி ஓம் தேன்மொழியம்மையே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் நற்கனியின் சுவையே போற்றி ஓம் நற்றவத்தின் கொழுந்தே போற்றி ஓம் நல்லநாயகியே போற்றி ஓம் நீலாம்பிகையே போற்றி ஓம் நீதிக்கரசியே போற்றி ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி ஓம் பழமறையின் குருந்தே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி ஓம் கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் பாகம் பிரியா அம்மையே போற்றி ஓம் பாண்டிமாதேவியின் தேவே போற்றி ஓம் பார்வதி அம்மையே போற்றி ஓம் பிறவிப்புணி போற்றி ஓம் பெரியநாயகியே போற்றி ஓம் பொன்மையில் அம்மையே போற்றி ஓம் அன்னையே போற்றி ஓம் வசன் மகளே போற்றி ஓம் மங்களநாயகியே போற்றி ஓம் மழலை கிளியே போட்டி ஓம் மனோன்மணித்தாயே போற்றி ஓம் மண் சுமந்தோன் மாணிக்கமே போட்டி ஓம் மாயோன் தங்கையே போட்டி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் மீனவர் கோன்மகளே போட்டி ஓம் மீனாட்சி அம்மையே போட்டி ஓம் ஞானப் பெருக்கே ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி ஓம் ஜாள்மொழி அம்மையே போற்றி ஓம் வடிவளகு அம்மையே போற்றி ஓம் வேலனுக்கு வேல் தந்தோய் போற்றி ஓம் வேதநாயகியே போற்றி ஓம் வையகம் போற்றி ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி போற்றி ஓம் போற்றி போட்டி போட்டி ஸ்ரீமீனாட்சியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி